மதன் கௌரி பாகிஸ்தான் போயிட்டு வந்துட்டான் இந்த மாதிரி போட்டு. டேய், நான் பாகிஸ்தான் வாழ்க்கையில பார்த்தது கூட இல்லடா.
அப்புறம் ஏன்டா மதன் இப்படி பதற?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
வலியெல்லாம் கிடையாது, பயம்தான். பயங்கரமான பயம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. மத்திய அரசாங்கம் பாகிஸ்தான் பன்னிஸ்தானை எப்படி வேட்டையாடினாங்களோ அதே போல இந்தியாவுக்கு உள்ள இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு சிங்சாங் போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள எல்லாம் இன்னைக்கு வேட்டையாடிட்டு வர்றாங்க. மல்கோத்ரா அப்படிங்கிற யூடியூபரை இன்னைக்கு பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிட்டு இருக்காங்க. 10 பேரை இதுவரைக்கும் இந்தியா முழுவதும் பன்னிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்து பன்னிஸ்தானுக்கு ஆதரவான வேலைகளை பண்ண 10 பேரை இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைதுகளால தான் மதன் கௌரி போன்றவர்கள் இப்ப பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க, பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே டைரக்டா அப்பா நல்லா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றேன், பாகிஸ்தான் தான் நல்ல நாடு அப்படி இப்படிலாம் பேச மாட்டாங்க. அப்படியே மொல்ல அப்படியே மக்களை குழப்புற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் ரொம்ப நல்லவங்க, பாகிஸ்தானோட கலாச்சாரமும் இந்தியாவோட கலாச்சாரமும் ஒன்று தான், நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று தான். ஆனா பாருங்க, இந்த ராணுவம் தான் தேவையில்லாம இதெல்லாம் பண்ணிட்டாங்க தெரியுமா, இந்த ராணுவம் தான் இதெல்லாம் பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்னு வாய் கூசாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம மக்களை குழப்புவாங்க.